தானா தானா தானா
Sorry for the disturbance. Ladies and gentlemen, ஆயிரத்தி ஐம்பது ரூபாய் எடுத்தாந்துக்கிறேன் கரண்ட் பில்ல கட்டலான்னு. இந்த ஜாகிர் தண்டலத்துல கரண்ட் ஆபீஸ் எங்க இருக்குதுன்னு தெரியல. வழியில பாலம் வர ஒன்று போச்சு. அஞ்சு கிலோமீட்டர் சுத்திக்கிற வர பணம் பார்க்க போய் என்ன பண்றது? ஏதோ ஒரு மேடம் உட்காந்துருக்கிறாங்க. அவங்கள அனுப்ப வழி கேட்கல, வழி தான் கேட்க போறேன். போறானே போறானே
போராடு போராடு தனியான பெரிய ரோடு மாமன மாமன என்றாலே உங்க மாமாவாயி கிளிமூக்கு போல வந்தாலே.
போறானே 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 போறானே.
மாமனை விற்கிற கண்ணம்மா மனசுக்குள்ள என்னம்மா யாருமே கண்ணம்மா அவரை கட்டிக்க சம்மதமா மாமனை கட்டிக்க சம்மதமா மச்சனை கட்டிக்க சம்மதமா அண்ணனை கட்டிக்க சம்மதமா.
ஹலோ மேடம்,
மாடம் இல்லப்பா, பெரிய தாவாரம்.
ஹலோ எச்சு குச்சிமி
என்னது?
எச்சில குச்சிமி.
மண்டி மண்டி அது எஸ்
நான் இங்கிலீஷ்லயே வாயை வச்சுக்கிறேன்.
உண்மையாகவா?
இன்னும் எது எதுல வாயை வைக்கணும்னு எனக்கே தெரியாது.
ஐயோ,
மழை வராத இருந்தா வைப்பேன்னு நினைக்கிறேன்.
இல்லைன்னா மழை வந்தாதான் வைக்கணும்.
கேட்க மாட்டேன். Madam, what is your name?
என்ன என்னது?
உன் பேர் என்ன?
என்னுடைய பெயர் தான் அது. வந்து வந்து அது வந்து வந்து அது வந்து வந்து மூணு வாட்டி வரும்.
வந்து வந்து எத்தனை வாட்டி வர்றோம்? ஐயோ உடம்பு டயர்ட் ஆயிடும்.
என்ன சொல்றீங்க?
என்ன வந்து வந்து
நான் பெயர் சொன்னேங்க,
வந்து வந்து
மூணு வாட்டி வரும்னு சொல்லிட்டு என்னுடைய பெயரை சொன்னேன். கற்சிலை.
என்னாச்சுல?
கற்சிலைங்க, கற்சிலை.
ஸ்வீட் பியூட்டிஃபுல் வண்டர்ஃபுல்.
ஆஹா, அப்படியா?
ஐயோ,
அதெல்லாம் போகட்டும். Your name?
my name my name is Osama பிள்ளேடு.
S is என்னது?
அடுத்த மாசம் உன் சாமா பிள்ளேடு.
அடுத்த மாசம் உண்மையாகவா?
பணம் ஆயிரத்தி ஐம்பது.
போதுமா?
மேடம் மேடம்
என்னங்க? ஆமா, யாரு நீங்க? எங்கிருந்து வரீங்க?
இங்க இருந்து வரல, அமெரிக்காவில இருந்து வரேன்.
எங்கிருந்து வரீங்க? அமெரிக்காவா?
அமெரிக்கா டோராபூரா மலை.
தோதபுராவா?
போலீஸ் கொலை அதிகமா இருக்குது, அதனால சும்மா வர்றேன்.
என்னங்க சொல்றீங்க?
ஆயிரத்தி ஐம்பது ரூபாய் பணம் எடுத்தாந்துக்கிறேன்.
எவ்வளோ?
ஆயிரத்தி ஐம்பது.
ஆயிரத்தி ஐம்பதா?
மேடம் உங்களுக்கு வாயே இந்த அகலம் இருக்குதுன்னா
இருக்குண்ணா.
வாழ போற இடம் பெருசா இருக்கும்.
அப்படிங்களா? சரிங்க.
எதற்காக வந்திருக்கிறேன்?
எதுக்கு?
கரண்ட் பில்ல கட்டலான்னு வந்திருக்கிறேன்.
உண்மையாகவா?
கரண்ட் ஆபீஸ் எங்க இருக்குதுன்னு தெரியல, உங்களுக்கு தெரியுமா?
தெரியல எனக்கு. எனக்கு என்ன பார்த்து இப்படி ஒரு கேள்வி கேக்குறீங்க? நீங்க அங்க சுத்தி இங்க சுத்தி டே இதுக்கு தாளாதுங்க அந்த மயில. ம் தாளாது.
நீ தான் எதனா சூடு ஏத்தணும்.
அதுக்கெல்லாம் செட் ஆகாது உனக்கு. அதுக்கு நீ தந்தா கரெக்டா இருப்ப.
சரி சொல்லி சொல்லி தான் உடம்பு ரணகலமா போகுது.
சரி சரி, நீ அங்க சுத்தி இங்க சுத்தி கரெக்டா வரவேற்று தான் கரெக்டா வந்திருக்கே.
புரியலையே.
எனக்கு கரண்ட் ஆபீஸ் இது தாங்க.
ஓ my இருக்கா, கரண்ட் ஆபீஸே இதுதானா?
ஆமா
நான் கரண்ட் பில்லை இங்கத்தான் கட்டணுமா?
உண்மைதாங்க.
கவுண்டர் இது உள்ளத்தான் இருக்குதா?
ஆமா.
மேடம் கவுண்டர் உள்ள கையை வச்சா கையை மாட்டிக்காது.
ம்
கவுண்டர் அவ்வளோ லூஸா இருக்குது,
அப்படி இல்லைங்க, அது கவுண்டர் இல்ல, ஓப்பன் தான் இருக்கும்.
ஓப்பன்லேயே இருக்குதா? பரவாயில்ல மேடம், நான் போய் லைன்ல நிக்கிறேன்.
சரி சரி. நோ
ஓடி கம்முன்னு.
என்னங்க வாங்க வாங்க வா வா
எங்கங்க எங்க எந்த ஆபீஸ்லடா இது மாதிரி
வா.
நான் ஓ வம்பு வச்சுக்க போறப்ப நான்
உட்காருங்க உட்காருங்க. என்னங்க? ஆமா, வெகு தொடர்ந்து வந்திருக்கீங்க. நீங்க பால் சாப்பிடுறீங்களா, பழம் சாப்பிடுறீங்களா, தேன் சாப்பிடுறீங்களா, ஹார்லிக்ஸ் சாப்பிடுறீங்களா, பூஸ்ட் சாப்பிடுறீங்களா, அப்படி இல்லைன்னா ஸ்பெஷலா மிரண்டா சாப்பிடுறீங்களா?
ஐயோ ஐயோ நீ கேட்கறதுலயே நான் மறந்து போய்க்கிறேன் அம்மா.
என்னங்க
எந்த ஆபீஸ்லம்மா இது மாதிரி கேட்கறாங்க?
அது நியூ டெக்னாலஜி.
ஐயோ ஆயிரத்தி ஐம்பது உஷா.
எனக்கு என்ன
எனக்கு ஒரு சந்தேகம். கரண்ட் ஆபீஸ்ல ஹெல்ப்பருங்க ஆம்பளைங்களா இருப்பாங்க, மன மன மனன்னு கம்பம் ஏறுவாங்க.
உண்மைதானே? ஏறுவாங்க.
பொம்பளை நீங்க எப்படிங்க ஏறுவீங்க? உங்களுக்கு பாவாடை சிக்காதான்.
என்னங்க இந்த கரண்ட் ஆபீஸ்ல வரக்கூடிய ஆம்பளைங்க தான் அப்படியே ஏன் மேல ஏறுவாங்க.
உன் மேல ஏறுவாங்களா?
ஆமா
எல்லாரையுமா தாங்குறீங்க?
என்னங்க இப்படி பேசுறீங்க? அப்படியே நான் கம்பம் ஏறினா கூட எப்படி தெரியுமா ஏறுவேன்? லெகின்ஸ் பேண்ட் போட்டுக்கிட்டு மட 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 ஏறிடுவேங்க.
மேடம்,
என்ன
லெகின் பேட்டுக்கு தொடியோட ஓட்டுமா தானே?
ஒட்டிக்கிட்டு இருக்குமே.
மட மட மடன்னு ஏறிட்டு மேல போன பிறகு லெகின் பேண்ட் டமானு கீண்டு போச்சுன்னா
ஐயோ,
சாக்கு உனக்கு அடிக்காது.
என்ன சொல்றீங்க?
நாங்க கீழே நின்று மேல பாக்குறப்ப எங்களுக்கு தான்.
நான் உள்ள போட வேண்டியதெல்லாம் போட்டுக்கிட்டு தான் இருப்பேன்.
நீ போட்டா என்ன, பெரிய அவுட்டா என்ன,
சரி சரி, என்ன சாப்பிடுறீங்க?
போடலன்னா அப்படியே ஆடி நடக்கும் மேடம்.
என்னதுங்க?
ஒயரு ஒயரு மேல எர்த்து ஒயரு ஆடி நடக்கும்.
என்னங்க சாப்பிடுறீங்க?
சரிங்க, கரண்ட் ஆபீஸ்ல கொடுக்குறீங்க. சரி, எடுத்துக்க மாட்டேன்.
என்னங்க சூப்பரா இருக்கு உள்ள.
ஏங்க, இதுல உனக்கு எது பிடிக்கும்?
எனக்கு இதுல இதான்.
ஏன் சின்னதா இருந்தா பிடி
ஆ,
சின்னதா இருந்தா பிடிக்காதா? இதுக்கு தான் தேவையா முடியல வார்த்தை வெளியே.
என்னங்க சொல்றீங்க? ஆக்சுவலி இது ரொம்ப நாள் யூஸ் ஆகும், அது ரொம்ப நாள் வராது.
ஏங்க, இதுல இருக்கிற வாசனை தான் இதுல இருக்குது.
ஆமா, இது ரொம்ப நாள் வருங்க, ரொம்ப நாள் உழைக்கும்.
இது ஏன் வானான்றீங்க?
அது டக்குன்னு உழைக்கும்.
போதும், இது உதவ வேணாம்.
இந்தாங்க
நேதுங்க?
சொம்பு.
ஏங்க சொம்பு ரொம்ப அடி வாய்க்குது.
புதுசுங்க, எங்க ஊர்ல புதுசு.
புது சொம்பு நட்டு தாங்க. சரி மேடம், அதுல என்ன இருக்குது? எதை மோரம்?
மோர் எடுத்துட்டு வந்திருக்கீங்க.
ஐயோ கடவுளே, ஐயோ எங்க தாத்தா காலத்துல வாங்கின சொம்பு பாருங்க.
போதும் விடுங்க, போதும் விடுங்க.
கலர் பார்க்கலாம், கலர் பார்க்கலாம்.
மேடம், கவுண்டர் கவுண்டர் ஓபன் ஆயிடுச்சுங்களா?
கவுண்டர் ஓப்பன் ஆகி நான் அஞ்சு நிமிஷம் இருக்கு.
அதனால
என்னங்க இந்த கண்ணாடி புத்தகம் சின்னதா ஒரு ஞாபகங்க.
என்ன லாபம்?
என்ன தெரியுமா? தசாவதார படம் இருக்கு பார்த்திருக்கலாம். அதுல வர கமலஹாசன் மாதிரி இருக்கீங்க நீங்க.
உலக நாயகன் கமலஹாசன் இந்த கண்ணாடி என்கிட்ட கடை வாங்கி போனார்.
ஆமா, உண்மையாகவா? சரி சரி, கவுண்டர் ஓப்பன் ஆக அஞ்சு நிமிஷம் இருக்கு. ஒரு பாட்டு ஒண்ணு பாட்டுமா?
கரண்ட் ஆபீஸ்ல பாட்டெல்லாம் கூட பாடுறாங்க.
ஆமாங்க.
பாடும்.
அப்படியா? எப்படி தெரியுமா? என்னங்க குடிமகனே, பெரும் குடிமகனே,
குடிமகனே பெருக்குடிமகனே கொஞ்சம் கொடுக்கட்டுமா அதை உனக்கு கொடுத்து எடுக்கட்டுமா கொஞ்சம் எனக்கு.
ஆ
கொஞ்சம் கொடுக்கட்டுமா அதை உனக்கு கொடுத்து எடுக்கட்டுமா கொஞ்சம் எனக்கு.
இடவிட்ட பூவினால் கண் வைத்து காட்டுவேன், கனி வைத்த மாது கூட்டுவேன்.
ஆயிரத்தி ஐம்பது.
குடிமகனே பெருகுடிமகனே கொஞ்சம் கொடுக்கட்டுமா அதை உனக்கு கொடுத்து எடுக்கட்டுமா கொஞ்சம் எனக்கு.
குரல் என்ன ஆழமாம், கருவிழி ஆழமாம்,
ஆ.
பெருகுடி மகனே கொஞ்சம் கொடுக்கட்டுமா? அதை உனக்கு கொடுத்து எடுக்கட்டுமா கொஞ்சம் எனக்கு?
ஆமால பேஜாரா போச்சு. ஆயிரத்தி ஐம்பது ரூபாய் கரண்ட் பில்லு கட்டிட்டேன். சபாஸ். என் பேண்ட் ஏதா, என் சொக்கா, என் கூலிங் கிளாஸ் கண்ணாடி, என் ஆயிரத்தி ஐம்பது ரூபாய் பணம் போயிட்டாவா? மேடம் மேடம், உன் பணம் பணம் என் பணம் பணம் என் பணம் உன் பணம்
உன் பணம் பணம் ஏன் பணம் பணம் ஏன் பணம் உன் பணம் ஏய் உன் பணம்.
உன் பணம் பணம் பணம்.
பணம் இருந்தால் குணம். பணம் பணம் பணம்.
மேடம் ஓப்பன் ஆச்சுங்க, கவுண்டர் ஓப்பன் ஆச்சு, பணம் உள்ள போச்சு.
என்னதுடா? ஓ, எப்போ ஓப்பன் ஆயிடுச்சு? போச்சே.
போன மாதிரி தெரிஞ்சு எனக்கு.
பணம் எப்பறம் உனக்கு போட்டு தெரியும்?
உனக்கு தெரிஞ்சுதா?
ஆமா ஆமாடா.
போச்சு உள்ள. அப்ப பில்லு கொடுங்க மேடம்.
பில்லா out of service.
Out off.
Service என்னடா
Madam, பணம் மட்டும் போக சொல்ல கரண்ட் இருந்ததா?
இருந்துச்சே, டக்குன்னு கரண்ட் நின்று போச்சு.
பில்லு வராதா? பில்லு
அவுட் ஆஃப் சர்வீஸ்னு வருதுடா.
தான் பில்லு வர நேரத்துக்கா?
ஆமா,
சரி, பில்லு வந்தா வாங்கிக்கின்னு போகலாம். நம்ம
என்னது பில்லாம் தர முடியாது.
எத்தனை கரண்ட் கட்டிருப்பாப்பா. யார் ஐயா? மேடம் மேடம், அவர் இல்லைன்னா வேலையே ஆகாதான்.
என்னடா யார் சொன்னது?
அவர் தான் இறச்சி அடிக்கிறவரு.
நான்
மேடம் என்ன எலும்புல குடிக்கணா?
நோ இல்லடா, டெஸ்ட் வலிக்கு
மேடம் தெத்தி தின்னா பார்த்தா தானே. மேடம்
என்னடா தர முடியாது போடா.
பில்லு கொடுங்க மேடம். ஏய் அடி பார்த்தா பில்லு கொடு.
என்னது
உங்க அம்மா என்ன
இல்ல இல்ல, உன்னை யார் மேல கை வைக்கிறா? யார்?
என்னடா கரண்ட் ஆபீசர் அடிக்கிறாங்க?
டேய் பில்லா தர முடியாது போடா.
ஏய் ஏய் இங்க வா. உம்மளை சிஎம் போன் போடுப்பா.
யாரு
போன் போடுப்பா.
என்னது இது?
எனக்கு தான் ஆடுது.
அது வேற இது வேறடா.
ஓ
சிஎம்ஏ அம்மா கையில இருக்கிறாரு.
எவ்வளோ அதிக கை வேலையா இருக்கும் போல.
ஏய் என்ன பேச தவற பேசாதடா. நான் நல்ல குடும்பத்துல பிறந்தவன்.
அக்கா வந்துட்டா. ஏய் அக்கா வந்துருச்சு.
ஐயோ ஆரம்பிடா. டேய் இருங்களா,
ஏய் பில்லு தர முடியுமா முடியா?
முடியாது போடா.
போடியா.
ஏய்
பில்லு இல்லாத போனா என் பொண்டாட்டி தூத்து மேலே அடிப்பா என்ன.
ஆ
போ பில்லு இல்லாத. ஆமா கரண்ட் ஆபீஸ் தானே இது?
ஆமா,
கவுண்டர் ஓப்பன் ஆச்சு தானே?
அட அறிவு கட்ட முட்டாளே, நான் யாரும் தெரியாமலே ஆயிரத்தி ஐம்பது ரூபாய் கொடுத்துட்டியா?
தான் கவுண்டர் உள்ள வச்சேனே.
நீ வாய் மூடு. டேய் நான் யார் தெரியுமா? காசு இருந்தால் தான், இல்லை என்றால் சி
காசு இருந்தா தா. சி சி சி
தாசி.
தா தாசி.
ஆமாடா.
தாசினா செவடியா தானே?
ஏய்
செவடியா விட்டு ஆயிரத்தி ஐம்பது ரூபாய் கட்டிட்டேன். பணம் கோய்தாவா மேடம்? ஐயோ செவடியா மேடம், செவடியா மேடம். ஐயோ பணம் இல்லாத போனா என் பொண்டாட்டி கேட்க மாட்டேன்.
என்னடா அதுக்கு என்ன பண்ணணும்?
பில்லு இல்லாத போனா ஹெல்ப்பர் பீஸ் கயிற புடிய மூடுவான்.
அப்படியா?
செவடியா மேடம், செவடியா மேடம்.
ஏய் பில்லு வேணுமா? பில்லு கொடுக்கணும். டேய் பில்லு வேணுமா? அவ்வளவுதானே, நான் கொடுக்கிறேன்டா,
ரெண்டு நாள் தான் வாணா, நான் ஆப்ரேஷன் பண்ணிக்கிறேன்.
நான் கொடுக்கிறேன். டேய் எப்படி தெரியுமா? கண்ணை திறக்கணும்,
பில்லு கரெக்டாக
குடிக்கணும்.
கெட்டு போல.
கண்ணை திறக்கணும் சுவாமி, கைய பிடிக்கணும் சுவாமி.
நோட்டு போட்டா.
கண்ணை திறக்கணும் சாமி.
லலலா, லலலா, லலலா.
வேணாண்டி ஆம்பள பாவம் வாங்காத விக்கியோட சாபம். வேணாண்டி ஆம்பள பாவம் வாங்காத விக்கியோட சாபம்.
முத்தமே மாலையா மன்னவா சோனியா மெத்தலா போடுவேன் ஓடிவா
அதுதான் கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா
ஆகோ ஆகாது தாமதம் கூடாது தேக தாமதம் ஆகவே அருள் தருவே கனவை அழுகவே உணவே வாக்குதி நாளது தாமதம் கூடாது.
வேணாண்டி ஆம்பள பாவம் வாங்காத விக்கியோட சாபம்.
ஓயம்மா
அருபவே உணவே
அத பார்த்தேனே கண்ணு
டேய், எழுந்துருடா
என்னடா பண்ற?
எப்படியா முண்டை
எழுந்துருடா.
அமெரிக்காவுல இருந்து நான் வந்த வேகம்னா
முட்டி போடு,
ஆ
போடுறா முட்டி.
நான் முட்டி போடணுமா?
ஆமா
என் சர்வீஸ்ல எத்தனை பேரை முட்டி போட வச்சிருப்பேன்.
முட்டி, அதெல்லாம் அப்போ, இது இப்போ.
செஞ்சாலும் செய்வீங்க நீ.
போடுறா முட்டிய பொம்பளை மேல.
இப்ப ஆம்பளை தான் கீழே, நீங்க மேலையா?
ஆமாண்டா.
அப்ப நான் படுத்துக்கிட்ட கீழே.
ஏய், கீழே போடுறா.
எல்லாம் எங்க நாய்
இது கூட மூஞ்சி நல்லா போடுறா.
தேவனி என்னை பாருங்கள்.
நீட்டு கைய
கிருஷ்ண ஆண்டவரே.
இப்படியாடா
என்னது
சொம்பு? அதுதான் பில் எடுத்துட்டு போ.
யாருன்னா இது மாதிரி பில்லு வாங்கிட்டு இருக்கீங்களா? எப்படியா வீட்டுல ஆயிரத்தி ஐம்பது ரூபாய் கரண்ட் பில்லை கட்ட வந்து ஏன் ஆயிரத்தி ஐம்பது ரூபாய் கோய்தா கோ
கோவிந்தா
ஓ சீனிவாசா கோதண்ட ராமா ஓ சீனிவாசா. பல்லு கடையில காலி நின்ற நாய, ஓய் ஷாப்புல உதவாங்கின நாய, சாக்கனா கடையில வாந்தி எடுத்த நாய, சாராய கடையில கடை வச்ச நாய, ஆயிரத்தி ஐம்பது அம்போடும் போச்சு. கரண்ட் பில்ல கட்டோ தேவடா.
ஏய்,
போச்சு கிளம்புத்தா போச்சா.
என்னடா பண்ற?
மேடம்
அது உதவாது ஒண்ணுத்துக்கும்.
மேடம் எப்படியா மேடம்?
என்னடா ஒரு மரியாதை கிடைக்காதா?
தெய்வமே, எப்படியா ஓடுன்னு தெரியாத ஆயிரத்தி ஐம்பது ரூபாய் கட்டிட்டேன்.
வாயில போடு. நான் நல்ல உன் வாயில தான்டா.
யார் வாயில? ஆவா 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 ஆவா.
அப்படி இல்லடா, இப்படி போடணும். நான் நல்ல குடும்பத்துல பிறந்தவடா.
மேடம்,
என்ன
பணம் இல்லாத போனா என் பொண்டாட்டி கேட்க மாட்டான்.
என்ன பண்ணணும்?
ஏறி வேலைக்கு போயிட்டு ஏற்றி
என்னடா பண்ணணும்? ம் என்னடா?
நிறைய பொண்டாட்டி கிழக்கு கிளருக்கு ஓட்டி போட்டுருப்போம்.
எங்க
ஏரி கரைக்கு வேலை செய்யும்.
என்ன வேலைடா?
ஏரி வேலைக்கு தேவையா முண்டை பில்லு கொடுங்க மேடம்,
பில்லு தர முடியாதுடா.
எதனா வேலை கொடுங்க.
என்கிட்ட என்னடா வேலை இருக்கும்?
நான் மாதிரி தேவையா வீட்டுல என்ன வேலை இருக்க போதும்? நான் அமெரிக்காவில இருந்து வந்த வேலைன்னா அம்மா மாரியாத்தா தாயே, நீ தேரு மேல உக்காந்துங்கிறியோ, லீவு போட்டு எங்கன்னா ஏரி வேலைக்கு கிளம்பி போட்டியோ.
என்னடா பண்ணணும்?
வேலை போட்டு கூடும்.
உனக்கு வேலை வேணும், அவ்வளவுதானே? இங்க பாருடா, நான் கொடுக்குறேன் உனக்கு வேலை.
ஏய் ஏஜித் பாய்.
டேய் இங்க பாருடா, அது தினமும் என் வீட்டுல எத்தனையோ ஆம்பளைங்க வருவாங்க.
வராங்களா?
ஆமா, அவங்கள ஒரு ஒரு ஆளா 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 ஒரு ஒரு ஆளா
ஒரு ஒரு ஆளா தேவையா முடியாத உண்மைக்கு ஒரு ஒரு ஆளா ஒரு ஒரு ஆளா ஒரு ஒரு ஆளா
உள்ள அனுப்பி டோக்கன் போடணும்.
டோக்கன் போடணுமா?
ஆமா
டோக்கன் போடுறதா என் வேலை?
ஆமாண்டா, டாபர் மாமா வேலை.
இந்த வேலைக்கு பேர் என்ன? அம்மா இன்சோலுக்க போறீங்க?
என் மானத்தை வாங்காதடா.
டாபர் மாமா வேலையா? அவன் அவன் பணம் கட்டி கவர்மெண்ட் வேலை வாங்குறான். ஆயிரத்தி ஐம்பது ரூபாய் கட்டி தேவையில்ல டாபர் மாமா. எப்பா நான் ஒரு டாபர் பேர்.
அதேதான் அதேதான். நீ ஒரு டாபுரு தான்,
நியாயமா
என்ன பண்ண தலை நீயா?
பணம் கட்டி ஏமாந்தது யாரு? நான் தானா? நான் தானா? அவர் ஏன் நீன்னு பாடுறாரு? நான் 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 எப்படி பாடுறேன்? நான் ஒரு டாபர் பேர்.
நீ ஒரு டாபுரு தான்,
நான் மாதிரி நான் நான் என்ன பாடுறேன்? நான் நான் என்னப்பா பாடுறேன்? நல்லா கத்துங்க மாமா வேலை.
நீ ஒரு டாபுரு தான், டாபுரு தான், டாபுரு தான், டாபுரு தான், டாபுரு தான்.
என்னடா இந்த ஊர்ல இறக்கி வரலாம், பாத்துட்டு வா.
டாபர் மாமா வேலை.